பட்டு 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 பட்டு.
தண்ணி பட்டுருச்சுப்பா, கடல் தண்ணி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கடலில் வந்து பார்த்து நினைஞ்சாச்சு. ம் கண்ணுக்கே தெரியாது. போட்டுலாம் எங்கேயோ நிற்கிது, கண்ணுக்கே தெரியல.
ம் ம் ம். சரி சரி, ஓகே ஓகே. ம் ம் ம். சரி. இல்லை, ஓவர் பேடாக நீங்கள் சொன்ன மாதிரி அதிகமாகிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? ம். 15 ரூபா வரும், ஆமாம். ம் ம் ம். ஆமாம், இப்போ இது வேறு மீட்ரு வேறு மாற்றியாச்சு, எல்லாம் பண்ணியாச்சு. ஆமாம். ம். சரி சரி, ஓகே ஓகே. ம் ம் ம்.
இந்த இப்படி தான் சார் இந்த லிங்கம் அந்த மரத்துக்கு கீழே இருந்துச்சு சார். நான் வச்சுருக்கேன் மரத்துக்கு கீழே, இந்த மரத்துக்கு கீழே இருக்கு பாருங்க லிங்கம்.
சார் அந்த லிங்கத்தை வச்சு தான், அந்த லிங்கம் தான் இந்த லிங்கம்.
ஆ ஆ அந்த லிங்கம் இருக்கா?
ஆமாம், அந்த லிங்கம் தான் நம்ம இப்போ பார்த்தது சாமி லிங்கம்.
சரி சரி சரி. சரி சரி சரி. ம், ம், ம். ஓஹோ.
இப்போ இதுக்கப்புறம் அந்த அந்த தேவர் காலம் முடிஞ்சிருது.
ஆ
தேவர் காலம் முடிஞ்சால் அப்புறம் அந்த லிங்கத்தையே மறைக்கிற மாதிரி ஒரு மரம் வளர்ந்துருது.
ஆ ஆ ஆ ஆ. சரி.
அது மரத்துக்குள்ளே போயிடுது பாருங்க. இப்போ அந்த மரத்துக்குள்ளே போனோடனே இங்கே திரும்ப இங்கே சோழ நாட்டு அந்த இவர் ராஜா வந்து இந்த இடத்துல பறையெல்லாம் கட்டுறாரு இந்த பக்கம்.
ஆமாம், அது மரத்துக்குள்ளே போயிடுச்சு. ம் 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 ம்.
இந்த கதையோட இது முடிஞ்சிருது.
சரி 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 சரி. நல்லா வரைஞ்சிருக்காங்க, அழகாக வரைஞ்சிருக்காங்க.
அதுக்கப்புறம் அதோட சாமி வருது இல்லை, அதுக்கப்புறம் வந்து அந்த சோழ மன்னன் அதை வந்து இந்த இடத்துல இந்த மரத்துக்கு கீழே இந்த ரெண்டையும் கட்டி வைக்கிறான்.
ம். ஆமாம். ஆ ஆ ஆ ஆ.
சரின்னு. ஆனால் பார்த்தா அது ரெண்டும் இதாகிடுது, மயக்கம் போட்டு விழுந்துருது.
ஆமாம். ஆ.
ஐயோ எதுக்கு மயக்கம் போட்டு விழுகுதுன்னு சொல்லிட்டு அப்போ இந்த மரத்தை இது பண்ணி பார்க்கும்போது அதுக்குள்ளே லிங்கம் இருக்குது.
சரி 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 சரி.
அதுக்கப்புறம் தான் அவர் கோயில் கட்டுறாரு, இவ்வளோ பெரிய கோயில் கட்டுறாரு அந்த பக்கம்
அப்படியா? ஆ ஆ. ராஜா ராஜா.
அந்த ராஜா கட்டுறாரு.
ம் ம், ம்.
அதான் அந்த சோழ மன்னன்.
சரி சரி சரி. ம்.
பூர்வீகமாக அதான் பழைய கோயில் இதெல்லாம்.
அதான் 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 ரொம்ப பழைய கோயில் தான்.
இந்த கோயில் ஆமாம், வெட்டும்போது அந்த கோடாரியோட லைட்டாக அது மேலே லிங்கத்து மேலே விழுந்துருது.
இந்த வெட்டி பார்க்குறாங்க. ஆ ஆ
அது கூட அந்த நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதில் இருந்திருக்கும்.
ஆ ஆ அதுலையா?
அது அவர் ஏன்னா மேலே மேலே இது பண்ணனால நமக்கு தெரியல, அது இருக்கும் உள்ள.
ஆ ஆ ஆ. சரி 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 சரி.
ஆனால் எங்கேயும் இல்லாத இந்த லிங்கம் வந்து வெள்ளை கலர் லிங்கமாக தான் இருக்கும்.
ஆ, வெள்ளை கலரு.
ஏன்னா நீங்கள் நம்ம எங்கேயும் பார்த்தோன்னா கருப்பு கலராக இருக்கும், இங்கே மட்டும் வெள்ளை கலர், வெள்ளை கலர் லிங்கம்.
ஆமாம், கருப்பு கலர் இருக்கும். வெள்ளை கலர் இருக்கும். ஆமாம், அதான் பார்த்தேன், வெள்ளை கலர் தான் இருக்குது.
ஆமாம்,
ஆ ஆ. சரி சரி சரி. ஆ அமிர்தனால ஆ ஆ.
ஏன்னா அந்த அமிர்தம் இதனால வெள்ளை கலரில் இருக்குது.
இந்த தான் வெட்டுறாங்க. ம். இந்த வெட்டினாங்களே இங்கே இருந்தோடனே கும்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ ஆ
ஆமாம், லிங்கம் வந்தோடனே எல்லாம் சாமி கும்பிட்டு இது பண்ணுறாங்க. அங்கே கோயில் கட்டி அவர் சாமி கும்பிட்றாரு.
ஆ மரத்தை வெட்டி கதைகள். ம்.
ம்
இதான் போட்டிருக்கேன், வரிகள்லாம் போட்டு வச்சுருக்காங்களே.
இந்த
ம்.
எடுக்காதீங்க, அவன் வந்தால் எதாவது சொல்லுவான்.
சரி சரி சரி. ஆ சரி. ம்.
ம்.